இது முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வர வாக்கை உடைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். ஆனால் அது தெரிய மாட்டுது. மெட்ரோ கட்டுறாங்க, அதுவே 5-6 வருஷமா போகுது. அப்போ இந்த 6 கோடி மக்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ சீக்கிரமா நீங்கள் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணுவீங்க?
ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துற? ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
இது வந்து ஓட்டை உடைக்கிறதுக்கான ஒரு என்னென்னலாம் சதி திட்டம் தீட்ட முடியுமோ அதெல்லாமே தீட்டிட்டு தான் இருக்காங்க.
அவனை சும்மா விடக்கூடாது
சார். இனிமே தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா அந்த தடினுங்க உங்களை மிதிச்சே கொண்டு வானுங்க.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து பிஎல்ஓ கூட ஆளுங்கட்சி ஆளுங்களும் வராங்க.
பாரு, உடக்கா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு கேள்வி கேட்கறான். இவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? போடா.
இது வந்து எப்படி வந்து நாங்கள் நம்பி வந்து கொடுக்கறது? இது எங்களோட வாக்கு வந்து கரெக்டாக போய் சேருமா? இப்போ எங்களை பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு ஃபார்மாக கூட கொடுக்க மாட்டாங்க.
லீவ் போட்டு போட்டோலாம் எடுத்துட்டு வர சொன்னீங்க, கொஞ்சம் பாருங்கண்ணா.
அப்பா வந்தா வந்துருச்சுன்னு சொல்ல போறோம், உனக்கு வரலப்பா.
நீங்க கொஞ்சம் பாருங்கண்ணா.
ஏ தம்பி, இங்க என்னடா?
நான் ஓட்டர் ஐடி வாங்கலாம்னு வந்தா இல்லன்றாங்கண்ணா.
அப்பா எப்படி இருக்கு?
புதுசா சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்னன்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
அண்ணா விஜயண்ணா, என்னது தவெக தோழர்களுக்கு ஃபார்ம் வரலையா? எப்படி நான் வரும்? முதல்ல வாக்களிக்கணும்னா 18 வயது பூர்த்தி ஆயிருக்கணும். நம்ம தவெக தோழர்கள் எல்லாம் பால்வாடி போயிட்டு இருக்காங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு நாளும் இந்த ஃபார்ம் வராதுண்ணா.
10வது படிக்கிற தற்கொலை டெய்லி இந்த காலையில ஏன் கெட்ட வார்த்தை வருது, சாயந்தரம் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா நடுவுல உனக்கு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க.
உங்க தவெக தோழர்கள் வந்து 18 வயசு பூர்த்தி அடைகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் வேணா ஃபார்ம் வரும்.
இது யார் பண்றாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு.
பயப்படாத, பயப்படாதா. ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஏய், நீ கூட பைசா போட மாட்டா, ஏன்னா என்ன சொல்லிட்டு இருக்கேன் முப்பதாலாம். நான் வந்து எம்எல்ஏ, எம்பி, சிஎம் நான் அந்த லைன்ல போயிட்டு இருக்கேன், நீ என்ன வந்து சில்லறெல்லாம் இழுத்துட்டு இருக்க.
அதனால் my dear virtual warriors, இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும்.
ஐயா,
இதில் ரொம்ப உறுதியாக இருங்க. அதையும் மீறி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன். தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
என்ன எஸ்ஐஆர் படிவத்தை பத்தி ஒரு வீடியோ போட்டாரு. அதுல அவ்வளவு அழகா எஸ்ஐஆர் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஆனா அதுல ஒரு பாயிண்ட் சொல்லாரு, டிவிகே ஃபேன்ஸ்க்கு யாருக்கும் அந்த எஸ்ஐஆர் படிவம் கிடைக்கிறது இல்லையா, அதுக்கு வந்து ஆளுங்கட்சியும் சில கைப்பாவைகளும் காரணமா. ஆனா
லபடிக்கப்பால்.
எனக்கு கேட்டுருவோம்டா அசிங்கமா. எஸ்ஐஆர் படிவத்தை கொடுக்கறது தேர்தல் ஆணையம். இதுக்கு தாண்டா உன்னை எல்லாம் தற்கொலை தற்கொலைன்னு திட்டிட்டு இருக்காங்க. தற்கொலை பயல.
அட தற்கொலை நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
இவ்வளவு பேச்சு மயிர் பேச எனக்கே வர்றது இல்ல எஸ்ஐஆர் ஃபார்ம். எங்க வீட்டுல எங்க அம்மாவுக்கு மட்டும் தான் வந்துக்குது, எங்க அப்பாவுக்கும் வரல, எனக்கும் வரல. ஏன்டா வரலன்னு கேட்டா அது பொறுமையா தான் வரும்ன்றாங்க. எங்களே ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் டிவிக்கு ஓட்டு போட போறது கிடையாது, எனக்கும் தான் வரல. அப்ப எவன் மயிரை புடுங்கிறது போயிட்டு? முட்டா பயல,
மடப்பல, முட்டாப்பல. சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த தான் திங்கிறேன். சோத்த தானே திங்கிற? போட பாக்கணுமா இல்லையா? பாக்கலப்பா சொன்னாங்க.
எஸ்ஐஆர் பத்தி அழகா எக்ஸ்பிளைன் பண்றா, உங்க ஃபேன்ஸை எஜுகேட் பண்றான்னு சொன்னா அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தாதான் தெரியுது. பைத்தியக்காரன் மாதிரி பேசி வச்சிருக்கிற.
பைத்தியம் பிடிச்ச நாயே, ஏன்டா என்னையும் பைத்தியக்காரனாக்குற?
எப்படிடா தேர்தல் ஆணையம் வேற, உங்களை அதுக்கு தாண்டா கூப்பிடல. தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சி கூட்டம் வச்சாங்க, அதனாலதான் உங்களை கூப்பிடல. தற்கொலை பசங்க கூப்பிட்டா எதுவும் புரியாதுன்னு தான் கூப்பிடல. முட்டா பையல.
மத்திய தேர்தல் ஆணையத்திற்கும் மாநில தேர்தல் ஆணையத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தற்கொலையா இருக்காண்டா இவன்.
உங்க ஃபேன்ஸ போய் எஜுகேட் பண்றா, எஸ்ஐஆர்னா பத்தி என்னன்னு சொல்லு. திருப்பி கொம்பு சீவி விட்டுனே இருக்காதடா, பாவம்டா அவனு. உன்னை சப்போர்ட் பண்றவனுங்க பாவம் சத்தியமா. நீ பைத்தியம் தெரியாம அவனு உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானுங்கடா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில்
மர்க்கா மர்க்கா சொல்ல.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில்
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
வருவீங்கன்றதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கணுமா? அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
இந்த போடு போடுறான். டேய், இப்ப எதுக்கு நீ மத்த இடத்துக்கு மோரெல்லாம் கடிச்சிட்டு இருக்கிற? கொண்டாடா. ஏண்டா, உன் சைஸுக்கு உன் வயசுக்கு எக்ஸசைஸ் தேவைதானா?
போராட்டம் பண்ணிருக்கீங்க. ஆனா உங்க தலைவர் எந்த இடத்துலயும் போராட்டம் பண்ணல. இப்போ எல்லா கட்சிகளும் தலைவர் முன்னிலையில தான் போராட்டம் நடக்கும். அவர் ஒரு இடத்துல பண்ணிருக்கலான்ற.
ஆமா, அவருடைய போராட்ட வடிவம் என்பது நேற்று அவர் ஒரே ஒரு 10 நிமிட வீடியோ ஒரு பேராசிரியரை போல எளிமையாக பாமரருக்கும் புரியும்படி அவர் போட்ட காணொலியால தான் தலைவர் இந்த விஷயத்தை தொட்டு காணொலி விட்ட பிறகுதான் இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
என்னை வந்து நிறைய பேருங்க troll பண்றாங்க, ஹர்ட் பண்றாங்க, பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. விஜய் பத்தி பேசுறதுனால நிறைய பேருங்க என்ன வந்து அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்றாங்க. இதுதான் என்னோட கடைசி வீடியோவா இருக்கும். இனிமேல் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ண போறது கிடையாது. என்னை வந்து எல்லாருமே ரொம்ப தவறான தவறான பேசுறாங்க, பேட் கமெண்ட். என்னால் பேசக்கூட முடியல தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் யார்கிட்ட போய் சொல்லி அழுவேன்னு எனக்கே தெரியல. ஓகேவா? அப்படி சொல்வேன்னு நினைக்கிறியா? டேய் பொட்ட,
சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்ல.
எதுவுமே இல்லாத உனக்கே இவ்வளவு இருக்கும்போது உண்மையும் நேர்மையும் இருக்க என் இடத்துல எவ்வளவு இருக்கும்? என்ன சொன்ன? விஜய் பத்தி பேசுறா, விஜயவை ஓடுகாலின்னு சொல்றா, தற்குறி சொல்றா, அப்புறம் என்ன சொன்ன, த்ரிஷா புருஷன் அப்படின்னு சொல்றா, அதனால நாங்க வந்து troll பண்றோம்னு சொல்றியா? நான் ஓடுகாலி சொன்னது உண்மைதான், தற்குறி சொன்னது உண்மைதான், நக்குன்னு சொன்னது உண்மைதான், த்ரிஷா புருஷனை சொல்லவே இல்லையே. அப்ப உங்க அண்ணா த்ரிஷா புருஷனா?
அதிருதே உன் குத்தம், அதிருதே அதிருதே என் குத்தம்.
நீங்க எங்க சீமா நானாவை கேட்காத கேள்வியா? நாங்களாவது தற்கூரி ஓடுகாலின்னு சொல்றோம். நீங்க என்னெல்லாம் பேசுறீங்க எங்களுக்கு தெரியும். என்னெல்லாம் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றீங்கன்னு அதுவும் எங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, விஜய் பத்தி யாராவது விமர்சிக்கிறாங்கன்னா அந்த கருத்து தவறான கருத்தா இருந்துச்சுன்னா அது உண்மை என்னதோ அதை நீங்க வந்து பதிவு பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? விஜய் பத்தி யாராவது பேசுனாங்கன்னா அவங்களோட இமேஜ் எடுக்கிறது, அவங்களோட வீடியோஸ் எடுக்கிறது, அவங்கள நீங்க வந்து தாக்குறீங்க. நீங்க வந்து அந்த அவங்க வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்கன்னா அந்த பதிவு தவறான பதிவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரூஃப் பண்றது கிடையாது. அதுக்கு பதிலா நீங்க யார் வந்து விஜய் பத்தி விமர்சிக்கிறாங்களோ அவங்கள வந்து நீங்க தாக்குறீங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய எச்ச? ஏன்னா உங்களுக்கு ப்ரூஃப் பண்றதுக்கு ஒரு வேலிடான ரீசன் இல்ல, ஒரு ப்ரூஃபும் கிடையாது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, விஜய் பத்தி யாராவது பேசினாங்கன்னா உடனே விஜய் பத்தி பேசுறவங்களை வந்து அட்டாக் பண்றீங்க. அட்டாக் பண்ண உடனே அவங்க வந்து பயந்துருவாங்க நீங்க நினைக்கிறீங்க. அப்படியா? அப்படிலாம் கிடையாது. நீங்க எவ்வளவு தூரம் நீங்க அட்டாக் பண்றீங்களோ அவ்வளவு தூரம் உங்க நொன்னனை கிளி கிளின்னு கிழிப்பாங்க. பை the வே, என்னோட ஏஜ் வந்து 2001. என்ன வந்து ஆண்டி கிளவி அப்படின்னு சொல்றியே, நான் உங்க அம்மா மாதிரி கெழட்டு கிளவி கிடையாது, புரியுதா? நீ அடுத்தவங்க வீடியோஸும் இமேஜும் போட்டு இந்த எச்சத்தனம் பண்றதுக்கு நீ வேற ஏதாவது பண்ணலாம், புரியுதா? ஏன் இப்ப நீ இந்த வீடியோ போட்டு உன்னோட கேங்ல சேரலான்னு பாக்குறியா? துரத்தி விட்டது துரத்தி விட்டதுதான், புரியுதா? ஒரு கேவலத்தனமா ஒண்ணு பண்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இருக்காதா? விஜய் பத்தி இப்பெல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு நீ கோவப்படுறியே, எங்க சீமா நானா பத்தி என்னெல்லாம் நீங்க பேசுறீங்க, டிவி கேல என்னெல்லாம் சொல்றீங்க, என்னெல்லாம் troll பண்றீங்க? நாங்க இத மாதிரி தான் நாங்க வந்து உங்களை ஒரு ஒரு ஆளுங்களை வந்து troll பண்ணிட்டு இருக்கோமா உங்களை மாதிரி? ஏன்னா எங்களோட அரசியல் வேற, உங்களோட அரசியல் வேற, புரியுதா? நீங்க வந்து எச்சத்தனமா பொட்டத்தனமா இது மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பீங்க. நாங்க அதுக்கு உங்களுக்கு ஈக்குவலா எங்களால இறங்க முடியாதுல்ல. நான் இப்பவும் சொல்றேன், உனக்கு இமேஜும் வீடியோஸும் வேணும்னா என்கிட்ட சொல்லு, அக்கா உனக்கு சென்ட் பண்றேன், ஓகேவா? அது உட்காந்து திருட்டுத்தனமா நீ வந்து என்னோட வீடியோ எடுத்து உன்னோட ஐடியில போட்டேன்னா நான் ரிப்போர்ட் தான் அடிப்பேன், புரியுதா? அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், பைடா போட்டேன்.
மீண்டும் வரவேற்கின்றோம். இது ஆயுதெழுத்து மக்கள் முன்னால்.
நண்பர் லயோலா மணிட்ட கேட்கலாம் நினைக்கிறேன்.
நினைச்சேன்.
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க மத்தா என்ன குள்ள சொல்ல பாக்குறாங்க.
அவங்க வந்து வாரிசு அரசியலுங்கிறாங்க, மன்னராட்சிங்கிறாங்க. எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு உண்டு. இதுல ஸ்டாலின், கருணாநிதி, உதயநிதி அப்படின்னு வர்றத வாரிசு அரசியல் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. வாரிசு அரசியல்ங்கிறத நான் ஏற்கிறேன், நான் உடன்படுறேன். அப்ப ராகுல் காந்தி வாரிசு அரசா இல்லையா
சொல்வாரு?
அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாரிசு அரசியலை யார் முன்னெடுத்தாலும் அதை தவறுதான் இல்ல, காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக தலைவர் அவர்கள் குற்றம் சாட்டி
கேட்கிறார். மட்டும் தான் பேசுவீங்க, மத்தவங்க எல்லாம் கண்ணு முடிப்பீங்களா?
ராகுல் காந்தி வந்தது வாரிசு அரசியலா இல்லையா?
ஏன் வாரிசு அரசியல் தாங்க, யாருங்க இல்லைன்னு சொன்னது?
அப்ப
எந்த இடத்துல நாங்க ஆதரிச்சோம் நீங்க சொல்லுங்க.
அப்ப உதயநிதியை போல ஸ்டாலினை போல
கூட்டணி கிடையாது எந்த காலத்திலயும். வாரிசு அரசியல் கட்சியோட கூட்டணி, மன்னர் ஆட்சியோட கூட்டணி.
காங்கிரஸ் வந்து தமிழ்ல எதிரியா நண்பனா?
இனப்படுகொலையை முன்னின்று யாரெல்லாம் முன்னெடுத்தார்களோ அவர்களை நாங்கள் அப்போது இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டவர்கள் யாரு?
யார்?
காங்கிரஸ் தமிழ்ல விரோதிங்கிறத தவெக இருக்குதா?
காங்கிரஸ் வந்து தமிழினத்திற்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்தது உண்மைதான், செய்திருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
செஞ்ச தவெக துரோகம் செஞ்ச காங்கிரஸோடு தவெக கூட்டணிக்கு போகாதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவரே ரெண்டு கேள்வி கேளுங்க.
தலைவர் தாங்க பேசுவாரு. எதை?
நீங்க ரெண்டு கேள்வி கேளுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இப்ப டிவிகேல வந்து கொள்கைகள் இருக்குன்னு சொல்றீங்களா?
கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த கொடிக்கு என்ன அர்த்தம் சொல்லு? அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் நீ என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். அது என்ன கொள்கை சொல்லு, கொள்கை என்ன சொல்லுப்பா.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைன்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
தெரியல. அது எதாவது கேட்டாலும் குரூப்ல ஏதாவது போட்டா அதை படிச்சு பார்த்துட்டு வந்து என்னன்னே தெரியாம ஒப்பிச்சுட்டு இருக்க.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
கொள்கை தலைவர்களை டிஎம்கேலையும் ஏடிஎம்கேலையும் உள்ள தலைவர்கள் மட்டும் தான் வச்சிருக்கீங்க. இந்த ஊழலை தவிர இந்த டிவிகே வந்து ஆட்சி அமைத்தால் என்ன பண்ண முடியும்?
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு. 10 பங்களா கட்டணும், 20 கார் வாங்கணும். ஊட்டியில ஊ எனக்கு சொந்தம், டீ தான் மத்தவங்களுக்கு எல்லாம் சொந்தம். சைடுல சுவிஸ் பேங்க்ல ஒரு 50 கோடி என்னது பணம் தான். இதெல்லாம் போக மீதி கெஜானாவில ஏதாவது பணம் இருந்தா நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யலாமான்னு சிந்திப்பேன்.
ஊழல் குறைக்கிறத தவிர வேற என்ன பண்ணிருவீங்க?
ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
அண்ணா வந்து தமிழ்நாட்டிற்கான கொள்கை தலைவர், வந்து ஏடிஎம்கேவோட கொள்கை தலைவர்கள், டிஎம்கேவோட கொள்கை தலைவர்னு பார்ப்பதே முதல்ல நம்ம தவறு தான் சொல்றோம். இப்ப
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
நீங்க அவரை போய் திமுகவுக்கான கொள்கை தலைவர்னு சுருக்காதீங்க நம்ம சொல்றோம்.
கொள்கை தலைவர் பட்டியல் இல்லையே.
கொள்கை தலைவர் தான் எங்களுக்கு.
இல்ல 5 பேர்ல இல்லையா அண்ணா?
Since when?
ஏங்க, கொள்கை தலைவர் தான் அண்ணா, எங்களுடைய கொள்கை தலைவர் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உனக்கு தெரிஞ்சா சொல்லணும், இல்லைன்னா மூடிட்டு நிக்கணும். என்னையும் குழப்பி இந்த சினிமாக்காரங்களையும் குழப்பிட்டியாடா உன்ன.
இல்ல சார், நீங்க வந்து ஒரு மாற்று கட்சியா தான் வரீங்க. மாற்று கட்சி அதே கொள்கையில கொண்டு வந்து
மாற்று கட்சி என்பது கொள்கையை வந்து நம்ம மாத்திக்க முடியாது. கொள்கை என்பது தமிழ்நாட்டிற்கு ஒரு கொள்கை.
இங்க ஏற்கனவே இருக்கிற அரசியல் கட்சிகள்ல 10ஓட 11 இன்னும் ஒரு மாற்று சக்தின்னு சொல்லிக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜாலாம் நான் இங்க வரல ப்ரோ.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
அவர்கள் கொள்கை தலைவர்கள் அப்படின்னு பிரிச்சு பார்க்காதீங்க. பெரியார் அவர்கள் எல்லோருக்குமான கொள்கை தலைவர்.
கொள்கை தலைவர் வச்சிருக்கிறீங்க, ஊழல் எதிர்ப்பு செய்யறீங்க, அதை தாண்டி உங்களுக்கு என்ன தனித்துவம் கேக்குறாரு.
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான். மூஞ்சிகளை பாரு, 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனாவது செடி அடிக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
யங் ஓட்டர்ஸாக இருக்கிற நாங்கள் உங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும்? நீங்கள் அடுத்த 14 வருஷம் இல்லாட்டி 15 வருஷம் வந்து தமிழகத்துக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்சவங்க பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுச்சு வாயினுங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்?
திமுகவினுடைய அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நீங்க படிச்சிட்டீங்கன்னாவே போதும், ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை வரும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதாவது இந்த மண்ணில் ஒரு உண்மையான ஒரு சமூக நீதி நிலைநிறுத்தப்படணும். வெறும் வெற்று வார்த்தையில் விளம்பர மாடலாக இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.